ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பார்த்துருவோம். அது பார்க்குறதுக்கு முன்னால் 3 ரோசஸ் டீ தூள் வாங்கிட்டு வந்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 10 ரூபா பாக்கெட் தான். அதை கட் பண்ணி கொஞ்சம் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண வேண்டியதாகி போச்சு. ஸோ அதை நம்ம பார்த்துருவோம். இந்த மாதிரி பேக்கில் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா கன்சம்ஷனாக இருக்குது. போல பெரிய பாக்ஸில் வாங்குறத விட இந்த மாதிரி 10 ரூபா பாக்கெட், 5 ரூபா பாக்கெட் நம்ம மொத்தமாக வாங்கினோம்னா கொஞ்சம் நம்ம நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சேஷேலேயே மற்ற காஃபி பொடி எல்லாமே இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஹோலாக நீங்கள் மொத்தமாக வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம வெஜிடபிள் கிச்சடி, சேமியா கிச்சடி தான், அதான் பண்ணியிருக்கேன். சைட் டிஷ் வந்து சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் பண்ணலை. நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு பார்த்துருவோம். இன்றைக்கி பாவக்காய் குழம்பு, பெரிய பாவக்காய் குழம்பு, அதோட இந்த பக்கம் பொட்டேட்டோ ஃப்ரை. அம்மா இன்றைக்கி கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சாங்க. ஸோ சக்கரை பொங்கல், அதோட முட்டை, அவிச்ச முட்டை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லன்ச். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன லன்ச் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.